வணக்கம் என்னாரு நட்புகளே, சகோதர சகோதரிகளே. ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இந்த கதை வந்து என் வாழ்க்கையில் நடக்கிற கதை தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். இருந்தாலும் அதை வந்து ஒரு கதையாக சொல்லும்போது உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது ஒருத்தன் வந்து நீச்சல் தெரியாதவன், சாக்கடையிலேயே விழுந்து கிடந்தவன். அவன் வந்து குளத்துல குளிக்க போயிருக்கான். அவனும் குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான், ஆழத்துக்கு போயிட்டான், திக்கு தெரியாத இடத்துக்கு போயிட்டான். போய் அங்கே போய் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அவன் அடுத்து வந்து வெளியவே வர முடியாத நிலமையில காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி அபய குரல் கொடுக்குறான். ஐயையோ இதோட முடிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நம்மளுக்கு இனி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் தத்தளிக்கிறத பார்த்துட்டு ஒருத்தன் கரையில் ஒருத்தன் நின்று தூரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் என்ன பண்ணுறேன், சரி ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருக்கு, ஒருத்தவங்க மேலே ஏகப்பட்ட சாக்கடை அழுக்கு இருக்குது, இந்த களங்கத்தை தொடச்சி அவங்க உயிரை காப்பாற்றி கரை சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி கரையும் சேர்த்துடுறேன். கரை சேர்த்தவனே ஒரு நாள் கரை சேர்த்தவனுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு நபர், அவனுடைய மகனோ மகளோ மனைவியோ யாரோ குளிச்சுக்கிட்டு இருக்காங்க அதே ஆற்றுல போய். அப்போ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. யாருக்கு? ஏற்கனவே காப்பாற்றினவனுக்கு. அப்போ அவன் போய் காப்பாற்ற போகும்போது காப்பாற்ற போகிறவனையும் காப்பாற்ற விடாமல் அந்த உயிர் எப்படி போனால் என்ன, அது நாசமாக போனால் நமக்கு என்ன, நமக்கு தேவை நம்மளை காப்பாற்றிட்டாங்க, நம்ம வாழ்க்கை சேஃப்டி, நம்ம உசுறு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறவனையும் போய் காப்பாற்ற விடலை, அவங்க மேலே உள்ள களங்கத்தையும் துடைக்க விடலை. அவங்க அப்படியே முங்கி செத்து போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிற ஒரு ஜீவன் நம்ம ஊரில் உலாவிக்கிட்டு இருக்கு. அப்படின்னா அந்த காப்பாற்ற போனவே நான் ஃபஸ்ட்டு வந்து சாக்கடைக்குள்ளே விழுந்து கரை சேர முடியாமல் உசுருக்கு போராடிக்கிட்டு கிடந்தது சூர்யா. மூணாவதாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என் குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் கரை சேர முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர், அவங்களா கரை சேர வந்தாலும் திருப்பி திருப்பி தண்ணிக்குள்ளே முங்கடிச்சு அமுக்கி உசுறு போகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டது யாருன்னா நம்ம சூர்யா. விட்ட விடப்பட்ட நபர் சுமி. அதாவது இப்போ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது சுமி. உன் மேலே ஒரு களங்கம் இருந்துச்சு ஒரு காலத்தில், நீ வந்து ஒரு தவறான பாதையில் போன ஒரு சூர்யாவை திருத்தி உனக்கு வாழ்க்கை கொடுத்து ஆறு வருஷமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற நான் எங்கே, என் குடும்பத்திலேயே ஒரு பிரச்சனை, ஒரு அவதூறு பரப்பப்பட்டது, ஒரு சில மார்பிங் வீடியோக்கள், ஒரு சில ஆடியோக்கள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போய் சிக்கின சுமியை நான் போய் காப்பாற்ற போனாலும் என்னையவும் காப்பாற்ற விடுறதில்ல. இவளும் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அவ பேரை கொடுத்து அவங்கள வந்து கெட்டவ கெட்டவ கெட்டவன்னு சொல்லி மீடியா முன்னால் காட்டி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்கள வந்து இப்போ வரைக்கும் இவளும் காப்பாற்ற போகிறதில்ல, காப்பாற்றுறவனே காப்பாற்ற விடாமல் தடுக்கிறது சூர்யா. இதுதான் அந்த கதையோட நோக்கம் என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்களை கெட்டவளா சித்தரிச்சா கடைசி வரைக்கும் அவங்க கெட்டவ கிடையாது. அப்படி பார்த்தா நீ வந்து ஒரு கெட்டவ, ஒரு காலத்தில் ஒரு தவறு பண்ண ஒரு கெட்டவ, உன்னையவே நான் வந்து மாற்றி உன் மானத்தை காப்பாற்றி இன்ன வரைக்கும் நான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து வச்சுருக்கேன். அது இன்னைக்கு நீ வாழ்கிற வாழ்க்கை நான் போட்ட பிச்சை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பிச்சைங்கிறது கூட வேணாம், அது கூட கொஞ்சம் வந்து விகாரமாக இருக்குது, கொச்சையாக இருக்குன்னு கூட வச்சுக்கிருவோம். பிச்சைங்கிற வார்த்தை ஒரு கொச்சையாக இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ண வேணாம். உனக்கு வாழ்வு கொடுத்தவே நான், வாழ்வு கொடுத்தவனுடைய கூட இருக்கிறவங்களும் நல்லா வாழணும்னு நினைக்கிறவ தான் நல்ல மனுஷி. அவள் தான் வந்து உண்மையான ஒரு எப்படி சொல்கிறது, நீ பாசம் வைக்க வேணாம், நீ பாசமே வேணாம், அவங்களுடைய வாழ்க்கையை அவங்கள வாழ விடு. இதில் ஏன் வந்து நீ ஊடால வந்து நின்றுக்கிட்டு சுமி கெட்டவ, அதெல்லாம் உண்மையிலேயே வந்து மார்பிங்லாம் இல்லை, ஒரிஜினல் போட்டாதான், அதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவள் வந்து காட்டினது தான், அவுத்து அவுத்து காட்டினவ அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் மறைஞ்ச விஷயத்தையும் அது ஒரு தவறு நடக்கலைங்கிறது நிரூபணமாயிருச்சு. கண் கூட வந்து அதுக்குன்னு சொல்லி ஆதாரங்கள் போட்டு சில சேனல்லையும் சொல்லிட்டாங்க. அவங்க யாராக இருந்தால் உனக்கு என்ன சொல்கிறவர் வந்து உனக்கு வந்து டிடெக்டிவ் ஏஜென்சி சிபிசிஐடியாக இருந்தால் தான் நம்புவியா? அவங்களுடைய முயற்சியில் அதெல்லாம் வந்து பொய், போலியான பிம்பங்கள், மார்பிங்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் எடுத்து உரைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதில் ஒரு ஆறுதல். சரி ரைட்டு, நம்ம கூட இருக்கிறவர் சிக்கா மாமா, அவரோட மனைவி பேர் வந்து இப்படி கெட்டு போயிருக்கு, இதில் என்னான்னு சொல்லி உள்ளே இறங்கி பார்த்தா தான் உண்மை தெரியுங்கிறதுனால தான் இறங்கி பார்த்து அதில் வந்து அவைகளெல்லாம் போலியான ஆதாரங்கள், அப்படி ஒரு விஷயமே நடக்கலைன்னு சொன்னால் நீ சரின்னு சொல்லி கேட்டுட்டு போகிறது தான் உனக்கு முறை. அதை விட்டுட்டு இன்னும் அவளுக்கு பட்டம் கட்டிக்கிட்டு பட்டம் கட்டிக்கிட்டே இருக்கணும்னா இது என்ன வகையில் நியாயம்? கேட்டால் என்ன சொல்கிற, அவள் என்னை வீடியோக்கு வீடியோ உட்காந்துக்கிட்டு வாய்ப்பாடம் கூத்தியா இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கா, அதனால தான் அவள் பேரை வந்து நான் வந்து நல்ல பேராக்க விடமாட்டேன், அவள் பேர் கெட்டது கெட்டது தான் அப்படின்னு சொல்லி அவளை நீ முத்திரை குத்திக்கிட்டே இருக்க. இதில் இன்னொரு விஷயம், இவளுடைய சுயநலம் என்னங்கிறதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா எதையுமே ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்கு எனக்கு பிடிக்காது, ஓப்பன் டாக்கு தான் எதாக இருந்தாலும். அதாவது இன்னைக்கு நான் சுமியை நல்லவன் சொல்லி எல்லாரும் நீங்கள் சொல்லி சுமிக்கு நல்ல பேர் வந்துருச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், எப்பா சுமிக்கு நல்ல பேர் வந்துருச்சு, எல்லாருமே அவன் நல்லவன் சொல்கிறாங்க, நான் என் குடும்பத்தோடு போய் வாழ்கிறதுக்கு உண்டான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லி இவளை நான் ஒதுக்கி விட்டுட்டு என் குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, உன் பொண்டாட்டி நல்லவ கிடையாது, அவள் வந்து பத்து பேர்கிட்ட படுத்தவ, அவள் வந்து ரொம்ப மோசமான கேரக்டரு, அவள் கூட இவ்வளவு நாள் நீ எப்படி தான் நீ குப்பை கொட்டினியோ, எப்படித்தான் அவள் உனக்கு மூணு புள்ள பெத்தாளோ, அவளாம் ஒரு ஆளா, அவள் தான் உண்மையான அவ அவள் பேரை சொல்லி அவுசாரி, அவள் ஒரு இவ சாரி அப்படி இப்படின்னு சொல்லி வார்த்தைகளை விட்டு அவளை வந்து என் மனசுலேருந்து தினம் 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 நீக்கிக்கிட்டே இருக்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நானாக நினைப்பேன், சரி இந்த மாதிரி ஒரு தகவல் வருது, நம்ம பொண்டாட்டியோட ஃபோட்டோக்கெல்லாம் வந்து மார்பிங் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ச்சே நம்ம சந்தேகப்பட்டோமே, நம்ம பொண்டாட்டியை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்மளை தூண்டி தூண்டி விடுறது. ஆறு அவன் நல்லவளா, நீ வேற சும்மா இரு, இதெல்லாம் வந்து அவன் சும்மா கதை கட்டி விட்டுக்கிட்டு இருக்கான், உனக்கு தெரியாதா, அவன் ஏற்கனவே அப்படித்தானே, ஏன் இதை விடு, அந்த ரிப்பாய்ங்கிறவன்ட்ட பேசுனது பொய்யா, அப்போ அப்போ சஃபி கிட்ட பேசுனது பொய்யா, சரத்து கூட நாலு வருஷம் நடத்தின குடும்பம் பொய்யா அப்படின்னு சொல்லி என்னைய வந்து மண்டையை கழுவி என்னைய உட்காந்து அப்படியே பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி என்னை அப்படியே இவளை விட்டு, இவ போட்ட கோட்டை விட்டு இவளுக்குன்னு வரையறுக்கப்பட்ட அந்த வட்டத்துக்குள்ளேயே நான் இருக்கணும், இவ கண்ட்ரோல்லையே இருக்கணும், இவளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அடிமையாகவே இருந்து இவளுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இவ காலை நக்கிக்கிட்டே கிடக்கணும், இவ குணா கோக்கக்குள்ள நான் எப்பவும் படுத்தே கிடக்கணும்னு இவ நினைக்கிறாளே, இது எந்த வகையில் நியாயம்? ஓரளவுக்கு அதாவது ஒரு நியாயம் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல. உன்னைய ஒரு ஆள் வந்து கெட்டவன் சொல்லி நேற்று லைவ்ல சொன்னவன உனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு. அந்த கிருத்திகா ராஜேஷ் நீங்கள் பண்ணுறது சரியில்லை, உலகமே சுமியை வந்து நல்லவங்கன்னு ஏற்றுக்கிட்டாங்க, நீங்களே ஏற்றுக்கிட்டு போகாமல் எதுக்கு அவங்க மேலே திருப்பி திருப்பி பழி போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொன்ன உடனே நான் சிரித்தேன். உண்மையை பேசுகிறாங்க ரைட் அப்படிங்கும்போது நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணணும். நான் சிரித்தேன். அதே வந்து இன்னொரு பொண்ணு வருது, சுமியோடைய ஃபோட்டோ தானே மார்பிங்னு சொன்னாங்க, அப்போ அவங்களுடைய ஆடியோக்கள் அவங்க பேசின பேச்சுக்கள் அது பொய் கிடையாதுல்ல அப்படின்னு சொன்னோடனே என் முகம் கொஞ்சம் கருத்துருச்சு. கருத்து போய் சரி என்னடா அது நம்ம ஒரு மாதிரி போய் நம்ம பொண்டாட்டி வந்து நல்லவ அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்க போகிற நேரத்தில் இந்த பிள்ளை வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மனதளவில் லேசாக நான் சோர்ந்து போனேன். உடனே இவன் என்ன சொல்கிறா, உன் பொண்டாட்டியை ஒசத்தி பேசின உடனே மாத்திரம் உனக்கு பல்ல காட்ட தெரிஞ்ச உனக்கு உன் பொண்டாட்டியை பற்றி ஒரு உண்மையை சொன்ன உடனே ஏன் முகம் சுருங்குது, ஏன் வந்து உன் மூஞ்சி தொங்கி போச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட லைவ்ல உட்காந்துக்கிட்டு கேட்குறான். எனக்கு அந்த நேரமே ஆத்திரம் பயங்கரமாக வந்துச்சு. உன்னைய வந்து ஒரு காலத்தில் கெட்டவ கெட்டவன்னு இந்த உலகமே தூத்துச்சு. நான் இப்போ முதற்கொண்டு உன்னைய வந்து நீ சிங்கப்பூர் போனவன்னு சொன்னால் உனக்கு எவ்வளவு கோபம் எவ்வளவு ஆத்திரம் வருது. ஆனால் அதே வந்து என்னைய பக்கத்தில் வச்சுக்கிட்டு முதலையாவது லைவில் எனக்கு தெரியாமல் நான் ஒரு ரூம்ல இருந்து இவன் ஒரு ரூம்ல இருந்து என்னைய துபாய் மாமா புரோக்கர் மாமா அப்படி இப்படின்னு சொல்லி சாடமாடையாக பேசினான் இந்த சூர்யாங்கிறவன். வந்துட்டேன் பாருங்க அந்த சைக்கிள் ஓட்டுறவன். ஐயோ டேய் ஏண்டா நான் சாயங்காலமும் வர்றீங்க காலையிலையும் வர்றீங்களாடா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா, நான் ஒரு நல்லதாக பேசிக்கிட்டு இருந்தேன் என்னை கெடுத்து விட்டேன் பாருங்க. அதை மாதிரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஓ சோ மறந்துட்டேன்.
என்ன சொன்னேன்? ஆ, கெட்டவ கெட்டவன் சொல்லலையே, வேற என்னமோ சொன்னேன். சரி விடுங்க, நான் என்ன சொல்ல வந்ததுங்கிறதே மறந்துட்டேன். அதாவது இவளை மாத்திரம் சிங்கப்பூர், ஆ சிங்கப்பூர் சிங்கப்பூர் போயிட்டு வந்தவன்னு சொன்னால் மாத்திரம் இவளுக்கு கோவம் வருது, ஆத்திரம் வருதுல்ல. அதை மாதிரி இவர் இவர் திருந்தி திருந்தி வாழ்கிறாங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆறு வருஷமா ஆறு வருஷத்துக்கு முன்னால் உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நீ பின்னோக்கி போய் பாரு, அதை நீ கொஞ்சம் யோசி. உன் வாழ்க்கை வந்து எப்படி இருந்துச்சு, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்துச்சு, நீ எத்தனை பேர்கிட்ட வந்து நீ கலங்கப்பட்டவ, இவ்வளவு பேர்கிட்ட. இந்த சுமியவாது நீ சொல்கிற, ஃபோன் காலில் பேசினா, வீடியோ காலில் பேசினா, மார்பிங் போட்டா இல்லை ஒரிஜினல் தான் சொல்லி நீ வந்து தொடர்பே இல்லாமல் இருக்கிறதே தொடர்பு படுத்தி பேசுகிற. ஆனால் நீ எத்தனை பேர் கூட தொடர்புல இருந்தங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? அந்த இடத்துல வந்து நீ அப்படி இருந்த உன்னையவே நான் மாற்றி உன் கூடவே இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்காக எனக்காக இதை சுமந்து, குழந்தைகளை சுமந்து, ரத்தத்தை கொடுத்து, அதுக்கு ரத்தத்தை பாலாக மாற்றி தாய்ப்பால் கொடுத்து ஊட்டி வளர்த்து அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்குன ஒரு தாய், தனக்குன்னு சொல்லி இல்லாமல், நகை நட்டுங்கிற ஆசை இல்லாமல் பிள்ளைகளுக்காகவே சரி நான் வீடு கட்டும்போது வீடு வீட்டுக்காக நகை பணம் வேர்வை சிந்தினது நான், நகை பணம் சேமித்தது சுமி, எல்லாத்தையும் கொடுத்து வீடையும் கட்டி தனக்காக எனக்காகவும் இல்லாமல் அவளுக்காகவும் விருப்பப்படாமல் பிள்ளைய பேரில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி எழுத வச்சு பிள்ளைகளுக்காகவும் கணவனுக்காகவும் தன் சுயநலம் இல்லாமல் நகை நட்டையெல்லாம் கொடுத்து வீடு வாசல் வாங்குறதுக்கு உதவி செஞ்ச ஒரு தாயா ஒரு தாரமாக எனக்காகவே வாழ்ந்தவங்க அவங்க தான். நான் தான் தறிகெட்டு போய் என் திசை மாறி ஏதோ அந்த டிக்டாக் மோகத்தில் உள்ளே வந்து நுழைஞ்சு உன்னைய பார்த்து உன்னைய சி சினேகா அவார்டு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணி அதுக்கப்புறம் உன் கதையை கேட்டு அதில் நான் மனசு உருகி நான் உன் பக்கம் வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தவன் வாரத்துக்கு ஒரு நாள், அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாள், அப்புறம் வந்து வாரம் பூரா, அப்புறம் உன் த காலடியே தஞ்சம்னு நான் கிடந்துட்டேன். ஆனால் என் குடும்பம்னு சொல்லி எனக்குன்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்கல்ல, நம்ம புருஷன் நம்மக்கிட்ட வந்துட மாட்டாரா, எப்படியாவது அவரும் வந்து ஆசாபாசங்கள் இருக்காதா, த பேரன் கூட கொஞ்சம் விளையாடணும். நான் சொல்கிறேனே ஒரு வார்த்தை, என் வீட்டுக்கு போனால் வந்து குழம்பு நல்லா இல்லை, பச்சை வாசம் அடிக்குது, வீடு சுத்தம் இல்லை, நூலாம்படையாக கிடக்குது, எலிப்புடுக்கையாக கிடக்கு, பூனையை வளர்க்குறா நாயை வளர்க்குறா அப்படின்லாம் சொல்கிறேனே, இதெல்லாம் வந்து வெறும் சப்பக்கட்டு. உண்மையிலே சொல்கிறேன், என் உள் மனசுலேருந்து சொல்கிறேன். எப்படி இதை விட நாங்கள் வந்து மோசமான வீட்லையெல்லாம் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். இதை விட சும்மா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் அதுலேயே வந்து அடுப்படி இருக்கும், அதுதான் ஹாலு, பாத்ரூம் வந்து வெளியில் எடுப்பு கக்கூசு, அதுலேயே நாங்கள் வந்து வாழ்ந்து குடும்பம் நடத்தி மூணு புள்ள பெற்றவங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா வீடு எனக்கு எலிப்புழுக்க, இந்த ஒற்றையில் இருக்கிறது, இந்த குழம்பு வைக்கிறது, இதெல்லாம் வந்து குற்றம் கண்டுபிடிச்சிருவேனா? கிடையவே கிடையாது. இதெல்லாம் சப்பக்கட்டு. எதுக்காக சொல்கிறேன்னா, சூர்யாவை திருப்திப்படுத்துறதுக்காக நான் சொல்கிறக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். உண்மையை சொல்லப்போனால் என் வீடு எனக்கு சொர்க்கம்தான். எப்படி இருந்தால் எங்கள் அம்மா வீடு இந்த இருக்குது, எங்கள் அம்மா வீட்டில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒரு ஃபேன், இந்த மினி ஃபேன் ஒன்றே ஒன்று, இவ்வளவு தான் இந்த இருக்குது. இந்த ஃபேன் இதை போடவே மாட்டேன். இதே ரூமு தான். இந்த ரூமில் எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பாவும் அம்மாவும் இங்கே வந்து குடும்பம் நடத்தலையா? எங்களுக்காக எங்களை வளர்க்கலையா? என்னைய வளர்க்கலையா? இல்லை எங்களுக்கு எங்கள் அம்மா சோறாக்கி போட்டு தரலையா? அதே மண்ணெண்ணெய் ஸ்டவ்வு தான். அந்த ஓட்டை ம மண்ணெண்ணெய் ஸ்டவ்வில் மண்ணெண்ணெய் ஊற்றுனா கீழே ஒழுகும், அப்படியே அடியில் தட்டு வச்சுருக்கோம் எங்கள் அம்மா. அந்த ஒரு ஸ்டவ்வை கூட மாற்ற மா மாற்றாமல் அதே ஸ்டவ்வில் வச்சு எனக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு கொடுக்குறது, எனக்கு சமைச்சு கொடுக்குறது, ஏதோ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்கும். தேவாமிர்தமாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் வளரலையா? ஆ ஒரு க கடைசி காலத்தில் கொரோனா டயத்தில் நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ கூட காதில் போட்டிருந்த தோடு அதை கழட்டி கொடுத்து இதை போய் நீ அடமானம் வச்சு, நான் அப்போ தான் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றேன். குண்டாசில் ஒரு பத்து மாதம் ஜெயிலில் இருந்துட்டு கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்து நான் வர்றேன். முத முத வந்து என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, வெறும் ஆளாக நின்றுக்கிட்டு இருந்தேன். காதில் கிடந்த அந்த தோடை கழட்டி கொடுத்து இதை போய் வித்துடுறா, வித்துட்டு வந்து அந்த காசில் வந்து நீ வந்து சமைச்சு சாப்பிட்டு நம்ம கொஞ்ச நாளைக்கு ஓட்டுவோம்டா அப்படின்னு சொல்லி ரேஷன் அரிசியவும் சாம்பார் பருப்பு சாம்பார் ரேஷன் கடை பருப்பையும் போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டு அந்த அதே ஓட்ட மண்ணெண்ணெய் ஸ்டவ்வில் எங்கள் அம்மாவும் குடும்பம் நடத்தி என்னை காப்பாற்றிருக்கு. அப்படி வாழ்ந்து வளர்ந்தவன் தான் நான். இன்றைக்கி அந்த ஐம்பது லட்ச ரூபா வீடை வந்து நான் குறை சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இவன் மேலே உள்ள பயத்தில், சூர்யா மேலே உள்ள ஒரு பயத்தில். எனக்கு பிடிக்கல, என் வீட்டில் ஏசி வேலை செய்யலை, என் வீட்டில் வந்து ஒற்றையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறேன். இதுதான் உண்மை. நானும் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தான். சின்ன வயசுலேருந்து சீட்டு கவர் விற்றதுலேருந்து, சைக்கிள் வீலுக்கு போடுற அப்பு ப்ரெஸ்ஸு போட்டதுலேருந்து, டூ வீலர் வாங்கி விற்றதுலேருந்து, ஒரு கம்பெனிக்கு மேனேஜராக போனதுலேருந்து படிப்படியாக வளர்ந்தது வரைக்கும் என் தாய், என் தாய்க்கு பின்னால் என் தாரம் என்னை ஆளாக்கி என்னை ஒரு நானும் இப்போ இப்படி மாதிரி தான் அப்பயும் வெகுளியாக இருந்தேன். எது சொன்னாலும் நம்புவேன், யார் எதுனாலும் ஏமாந்துருவேன். அந்த அளவுக்கு இருந்த ஒரு மனுஷனை ஒரு சிற்பமாக செதுக்குனது உண்மையிலே சுமிதான். அப்படி இருக்க போய் தான் நாங்கள் ஒரு சொந்த வீடு கட்டினோம், ஒரு வாசல் வாங்கினோம். அப்படி உள்ளவங்களை நான் மொத்தமாக ஒழிச்சு கட்டிட்டு அவங்க நினைவே இல்லாமல் மறந்துட்டு உன் கூட இருக்கணுங்கிறது அது நடக்காத காரியம். நான் பல தடவை நான் படித்து படித்து சொல்லியிருக்கேன். என்னதான் இருந்தாலும் என் குடும்பங்கிறதுல நான் ஒரு பாசம் வைக்கத்தான் செய்வேன். என்னத்தான் ஒரு விவாகரத்து நான் பண்ண போகிறேன், வக்கீல் நோட்டீஸ் கொடுக்க போகிறேன்னு சொன்னால் கூட என் குடும்பங்கிறது எனக்கு வந்து உள்ளக்க அந்த துடிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கும். உன் கூட படுத்திருப்பேன், ஆனால் என் மனசு பூரா என் குடும்பத்து மேலே தான் இருக்கும். என் மகன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், என் பேரன் என்ன பண்ணுறான், சுமிக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ, அவங்க பேசுகிற பேச்சுக்கள் குறைக்கணுமே, அவங்க சேனல் கரெக்டாக கொண்டு போவாங்களா, அது வருமானத்துக்கு எதுவும் பாதிப்பு வருமா, எல்லா வகையிலையும் நான் சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா என் உள்ள மாத்திரம் அங்கே தான் இருக்கும், என் உடம்பு தான் இங்கே கிடக்கும். அது உனக்கும் தெரியும் நல்லா. பல நாள் நீ என்கிட்ட கேட்டிருக்க, என்ன எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, என்னன்னு என்கிட்ட சொல்லு என்கிட்ட சொல்லும்ப. ஆனால் நான் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவேன், ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதம் யூடியூப்பில் என்னப்பா இவ்வளோ கம்மியாக போயிருக்கு, ஏப்பா இந்த மாதம் என்னப்பா இன்றைக்கி என்ன குழம்புப்பா வைப்போம், ஏப்பா இன்றைக்கி போய் குடல் வாங்கவா, அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பேச்சை மாற்றி மழுப்பிடுவேன். ஆனால் உண்மையிலேயே நான் சிந்திக்கும் போது என் சிந்தனை பூரா என் குடும்பத்தை சுற்றியே இருக்கும். அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, நீ என்னதான் என்னைய மண்டையை கழுவி என்னைய மாற்றி உன் குடும்பம் தப்பு, உன் இப்போ பொண்டாட்டி வந்து சரியானவ கிடையாது, அவள் வந்து பல பேர்கிட்ட போனவ, அவள் வந்து யோக்கியம் கிடையாது, அவள் உத்தமி கிடையாது, பத்தினி கிடையாது, அவள் ஒரு அவ அவள் ஒரு இவன் சொல்லி ஆயிரம் சொன்னாலும் சரிதான், நான் வந்து என் பொண்டாட்டியை விட்டு கொடுக்கவே மாட்டேன். இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது. நான் வந்து அவளை என்னைக்கு கல்யாணம் முடிச்சு கரம் பிடிச்சேனோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வீடியோவை என் மனைவி சுமி பார்த்தா இப்போ அவங்களுக்கு கண்ணிலேருந்து கண்ணீர் விழுகும், கண்ணீர் வலியும். அந்த அளவுக்கு அவங்க என் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க. தனக்கு இல்லை சந்தோஷம் கொடுக்க முடியலை, தனக்கு இன்னொருத்தி மூலியமா புருஷனுக்கு சந்தோஷம் கிடைக்குது, அவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும்னு வாழ்க்கையை விட்டு கொடுத்தவங்க சுமி. அந்த சுமிக்கு நான் பண்ணது துரோகம்தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் துரோகத்துக்கு மேலே துரோகத்தை நீ பண்ண வைக்காத, அவங்கள துரோகின்னு சொல்லி நீ முத்திரை குத்தாத, அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லி இந்த மீடியா முன்னால் நீ காட்ட முயற்சிக்காத. அவங்களுக்கு நல்லவங்கன்னு ஒரு பேர் வருதா வந்துட்டு போகட்டும், அதில் போய் நீ வந்து மண்ணள்ளி போடாத. அவங்கள வந்து வாழ விடு, இல்லையா அவங்கள நிம்மதியாவது இருக்க விடு. தினம் வீடியோ போட்டு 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 என்கிட்ட முப்பது படம் இருக்குது, நாற்பது படம் இருக்குது, அவள் ஒரு அவ இவன் சொல்லி ஏன் வார்த்தைகளை விடுற? வார்த்தைகளை விட விட அவங்கள கெட்ட வார்த்தைகளையும் நீ வந்து அவளை பாப்பா நோவுது அப்படின்னு சொல்லி பேசும்போது எனக்கு உள் மனசு எவ்வளவு நோகுங்கிறது உனக்கு தெரியுமா? நீ பேசிட்டு போயிடுற. அந்த நேரம் வீடியோவில் ஒரு நாலு பேர் உசுப்பேத்த தான் செய்வேன், பாப்பா நோவுதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு உன்னை ஏற்றி விடுவேன். நீ பேச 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 வலி சுமிக்கு மாத்திரம் கிடையாது, எனக்கும் தான். அதை நீ புரிஞ்சுக்கிறணும், அவ்வளவுதான். இனிமேலாவது சுமியை தேவையில்லாமல் நல்ல பேர் கிடைச்சா விட்டுரு, அவங்கள நாரடிக்கணும்னு நினைக்காத. அந்த முடிவு நீ தவறான முடிவு. என் குடும்பம் நல்லா இருந்தால் அது உன் குடும்பம் நல்லா இருந்த மாதிரி, உன் பிள்ளையில ஒருத்தன் அவதூறு பேசுனா அது என் பிள்ளையில பேசுனா மாதிரி, உன் பிள்ளைகளை வந்து இதே செட்டப் கிளப்பி லைவில் வச்சுக்கிட்டு இப்போ அவங்க புரோக்கராக போயிடுவாங்க, உனக்கே மாமா வேலை பார்ப்பாங்க, அவங்கள பிச்சை எடுக்க வைப்பேன், அவங்க ஆக்சிடென்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னப்ப முதல் குரல் கொடுத்தது சுமி தான். அதை நீ மறந்துடாத. உன் குடும்பத்தில் ஒரு பிள்ளைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக குரல் கொடுத்தது சுமி. அதை அப்படிலாம் விட்டுருவோமா எங்கள் திலீப்பா கோகுல அப்படின்னு சொல்லி கேட்டது சுமி. அதெல்லாம் நீ மறந்துட்ட. ஆனால் அதே வந்து நீ உன் வாயால் வாட்ஸ்அப்பில் வச்சா போதும், ஸ்டேட்டஸ் போட்டால் போதும், என்னை அவன் குறுகுறுன்னு பார்க்குறான்னு சொல்லி அச்சுவை குற்றம் சொன்னவன் நீ. ஆக சுமியோடையும் உன்னையவும் வச்சு ஒரு தராசில் வச்சா சுமி ஒரு படி மேலே தான் இருக்கு, நீ ஒரு படி கீழே தான் இருக்க இறங்கி. புரியுதா? அப்போ அதுதான் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் இப்போ தெரியுதா? ரெண்டு நான் ஓப்பனாக பச்சையாக சொல்கிறேன் போனால் குடும்பத்தில் உள்ள பொம்பளைக்கும் கூத்தியாளுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். புரியுதா? இதுக்கு மேலே உனக்கு உரைக்கிற மாதிரி நான் பேசவே மாட்டேன். எப்பயுமே சொல்கிறேன், இதெல்லாம் நேற்றே உட்காந்து அங்கே உட்காந்து பேசியிருக்க வேண்டிய விஷயம். எனக்கு உசுருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அம்புட்டி நான் இங்கே வந்து கொட்டுறேன் எங்கள் அம்மா வீட்டில். சரியா? கொட்டிட்டு இருந்தால் திருப்பி அங்கே தான் போவேன். எனக்கு ஏதாவது ஒரு சேதாரம் ஆனாலோ எனக்கு ஏதாவது ஒரு இதாச்சுனாலும் பொறுப்பு நீங்கள் தான். ஏன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் ஓ ஓவராக பேசியிருக்கேன். ஓவராக பேசலை, உண்மையை பேசியிருக்கேன். உண்மையை பேசினாலே அன்றைக்கி எங்கள் வீட்டில் சோறு குழம்பு வேகாது. ஒன்று உப்பளி தட்டுவா, இல்லையா எல்லாத்தையும் குப்பையில் கொட்டுவா. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கத்தான் போகுது. பார்ப்போம். ஏதோ கழுதைக்கு வாக்கப்பட்டுட்டா கணக்கு தேனா முடியுமா? பார்த்துக்கிறலாம். நான் பேசின கரெக்டு தானே? கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.